நமக்கு பிரச்சனையெல்லாம் வந்து இருக்குது. என்னங்க, வாழ்க்கையில எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்ல. சந்தோஷம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எல்லா பேரும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா அனுபவிச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கை திரும்பி நமக்கு வரவே வராது. வயசு ஒரு அளவு தான். என்னங்க, எல்லாமே நமக்கு உண்டான நேரத்தை அதுவே எடுத்துக்கிறணும். ஆனா ஒரே ஒரு எனது அனுபவம் ரீதியா சொல்லுவாங்க, உண்மைக்குமே ஒரு ஆம்பளையா பிறந்துட்டா ரெண்டு தப்பு பண்ணக்கூடாது. முதல்ல ஆம்பளை பிறக்கவே கூடாது. இன்னொன்னு பண்ணாலும் கல்யாணம் மட்டும் பண்ணவே கூடாது. ஏன் சத்தியமா சொல்றேன். ஆமா, அவர் பண்ணி தொலைஞ்சனால நான் வந்து தொலைஞ்சேன். இப்ப நானும் பண்ணி தொலைஞ்சேன், வீட்டுல பிள்ளை குட்டி இருக்கு. ஆனா இப்ப என்ன ஏன் பிரச்சனைனா, பெத்த புள்ள வந்து அப்பா அம்மா பேச்ச கேட்கறமா கேட்கக்கூடாது. ஆனா என் பிள்ளை கேட்கவே மாட்டியான். இப்ப என் மகனுக்கு எத்தனை வயசு நினைக்கிறீங்க? வெறும் 8 வயசு தான் ஆகுது. 8 வயசு பையன். என் மகளுக்கு ஒரு 3 வயசு ஆகுதுங்க. ஆனா என் மகன் எந்த சொல்லியுமே கேட்கறது கிடையாது.
ஆ.
என் பொண்டாட்டி ஒரு 700 ரூபா போட்டு ஒரு ட்ரம்மு ஒண்ணு வாங்கி வச்சிருக்கா. தண்ணி பிடிக்க வைக்க அந்த புழு கலர் ட்ரம்மு பார்த்திருக்கீங்களா? கொத்தனார் வச்சு வேலை போகல. இந்த ட்ரம்மு ஒன்று என் பொண்டாட்டி புது ட்ரம்மை வாங்கி வச்சிருக்கா. நான் நாடகத்தை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வரேன். என் மகன் நடு காலில் இந்த ட்ரம்மை போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தேன். இங்க இருந்து கட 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 கடன்னு உருட்டிக்கிட்டே போறேன். திருப்பி கட கட கடன்னு உருட்டிக்கிட்டே வரையான். நான் பேக்கோட பார்த்தேன். டேய் டேய் என்னப்பா, ஏய் உனக்கு அறிவு இருக்காடா? புது ட்ரம்மு ஓத்தா வந்தா ஒன்னையும் அடிப்பா என்னையும் அடிப்பாடா? ஏன்னா ட்ரம்மை போட்டு நடு வீட்டுக்குள்ள உருட்டுறிய, உனக்கு அறிவு இருக்கான்னு எனக்கு அப்பதான் பதிலுக்கு அவன் சொன்னியா. ஏப்பா நீ சோத்தத்தை தின்றியா?
இல்லாட்ட.
நீயும் நாடகத்துக்கு போயிடுற, அம்மாவும் கடைக்கு போற தண்ணி குடிக்க போறேன்னு போயிருது. பாப்பா பச்சை மண்ணு, உங்க ரெண்டு பேர்த்தையும் காணாமட்டு எவ்வளவு நேரம் மூச்சு போக அழுதுச்சு தெரியுமா? நான் தாப்பா பாப்பா அழுக நிப்பாட்டுறதுக்காண்டி பாப்பாக்கு ட்ரம்மை உருட்டி உருட்டி விளையாட்டு காட்டினேன்டியா. எனக்கு அப்படியே பூரிச்சு போச்சு. தான் கூட பிறந்த தங்கச்சி அழுக நிப்பாட்டுறதுக்காண்டி தான் அண்ணே ட்ரம்மை உருட்டி உருட்டி விளையாட்டு காட்டினேன், நீ தாண்டா உண்மையான புள்ளன்னு நினைச்சேன். அப்பதான் என் மைண்ட் ஒரு கேள்வியை கேட்டேன். பாப்பா அழுக நிப்பாட்டுறதுக்காண்டி ட்ரம்மை உருட்டுனதெல்லாம் தப்பு இல்லை, பாப்பா அழுக சத்தத்தை காணாம எங்கடா பாப்பா பண்ற, பாப்பா ட்ரம்முக்குள்ளதாப்பா கிடக்குன்றியா, உள்ள ஓட்டே ஓட்டி இருந்திருக்கான். அப்புறம் என்ன பிள்ளை மசத்தை புடுங்கின பிள்ளை. இப்படித்தான் சொல்லு பேச்சு எதுவுமே கேட்கறது கிடையாது. இப்பயே இந்த வயசு ஆமா போகுது 18 வருஷம் நிக்க. ஆகையினால என்ன சொல்றேன்னா, இப்படி எல்லாம் தலைப்பிள்ளைய சிறப்பா இருந்தக்கூடிய அன்பு சித்தப்பு போதி அண்ணாதையா. ஆமா, இன்னும் 20 சென்ட் வாங்குவேன். அன்பு அப்பா முக்குடி மாணவர் எடுத்த முத்துராசு அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் மடியில் சிறந்தவர் மரியாதை தாளம்.
ஓ அப்படி சிறப்பா அங்கதான் சூப்பரா இருப்பேன். பினிஷிங் எனக்கு தெரியும்ல. ஆக அந்த நாடகத்திற்கு மிக அருமையான முறையில்
நீ என்னத்தையும் வாசிக்கடா, நான் ஒரே விட்டுட்டேன், அது பிரச்சனை இல்லைல்ல.
கரைச்சல்ல நான் போடுறேன்னு சொல்லி போட்டு கெடுக்காம அதுக்கு தான்
நான் அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு குத்துக்கு ஏன்டா இப்படி போட்டு அடிச்சு கிடக்கு?
அருமையான முறையில் இங்கே அருமையாக சீன் அமைத்துக் கொண்டிருக்கும் சிறந்த சீன் அமைப்பகம் சிறப்பான நம்ம விஜயபுரம் மாணவர்கள் எடுத்த அமிர்த விலாஸ் சீன் கம்பெனி அருமையான முறையில் அருமையாக சீன் அமைத்த அமிர்த விலாஸ் சீன் கம்பெனி அவர்கள் உரிமையாளருக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்திற்கு அருமையாக இங்கு ஒளி அண்ட் ஒளி அமைத்து நமது ஊரையே அழகாக அலங்கரித்து நாடக நடிகர்களுக்கு மிக சிறப்பான முறையில் இங்கு ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் நமது ஆவுடையார் கோவில் மாநகரம் கண்டெடுத்த சிவன் ஆடியோஸ்.
வந்து ஆரக்குடி பாரதி கணேசன் சொல்லி இன்னைக்கு ராஜபாட்டுக்காரர் வந்திருக்கார் இல்லையா, வல்லரசு மாமா, அவங்க ஊரை சேர்ந்த கவிஞர் ஆரக்குடி பாரதி கணேசன் அவர்களால் எழுதி அவரே பாடினது, அவரே பாட்டு எழுதுவார், அவரே பாடுவார்.
அவர் ஆமா பாடுவாரு.
ஏகப்பட்ட பாடல்கள் எழுதியிருக்காரு. அதில் இது ஒரு பாட்டு இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான பாட்டு.
எவ்வளவு தத்துவம் மாட்டீங்களா?
வரும்போது யூடியூப்ல பார்த்துட்டு வந்தேன்.
கண்டிப்பா.
வாழ்க்கையில் ஒரு வியாபாரம் பண்ணி ஒருத்தன் பெரிய ஆள் ஆகலாம், வேற ஏதோ பிஸ்னஸ் பண்ணி ஆகலாம்.
ஆமா,
ஆனால் நடிகனாகி உச்ச நட்சத்திரமாக இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் சொல்கிறாரு, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க எல்லாரும், நான் குடிக்காமல் இருந்திருந்தா வேற மாதிரி ஆயிருப்பேன்னு. உண்மையில பெரிய விஷயம் இல்லையா? அதே மாதிரி நல்ல பாட்டு ஜோரா கைத்தட்டுங்க இப்போ. அதே மாதிரி குடிங்க, வேணான்னு சொல்ல என்னைக்கோ ஒரு நாள் குடிங்க, டெய்லி குடிக்காதீங்க, உடம்பு கெட்டுப்போம்.
நானும் அதான் சொல்றேன், குடிங்க, சொந்த காசை போட்டு குடிங்க. ஆமா, ஓசிலே மங்களம் போடுற குரூப் நிறைய இருக்கு. நல்லா பார்த்திருக்கலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரும்பு. இப்ப அப்படிலாம் இல்ல, கல்யாணம் பண்ணிப்பாரு வர்றவனுக்கு நீ சரக்கு வாங்கி கொடுத்துப்பாரு, கல்யாண செலவோட அவன் தாண்டி போயிடுறியா. கட்டிங்க போட்டா தான் அந்த 2000 வந்து எழுகிறியா, இல்லைன்னா கொண்டு வர செய்ய மாட்டேன் அந்த முண்டை குடிச்சு போட்டு ஊர்ல படுத்துக்கிறியா. என்னதான் பண்றதுன்னே தெரியல. ஆனா உண்மைக்குமே நான் கண்ட அனுபவம் இல்ல, அதே போல குடிச்சு குடிச்சு என்னத்துக்கு கண்டா. எங்க ஊர்ல ஒரு ஆள் இப்படித்தான் ரொம்ப குடிப்பாப்புல.
சரி,
நான் சொன்னேன், அண்ணே குடிக்காதனே, குடிச்சா நீ டக்குன்னு செத்து போயிருவேன்னு. அந்த ஆள் பயந்துட்டேன் மனுஷன். ஐயோ ஒரு பப்புனே சொல்றானே, உடனே மறுநா போறேன், தம்பி பப்புனு தம்பி என்னண்ணே தம்பி இப்பெல்லாம் நான் குடிக்கிறது இல்லப்பா, இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லைன்னாரு. ஏனே உசுறு பையன் வந்துருச்சா? ஆமா தம்பி செத்து போயிருவேன்ட்டுல, அதனால குடிக்கிறது இல்லைன்னு சொல்லிக்கிறப்பயே முண்ட ஒரு சீரட்டை எடுத்து பத்த வச்சு இழுத்துக்கு இருந்தியா. யோ அறிவு இருக்கா அறிவு இல்லையா? தண்ணி அடிச்சா செத்து போறேன்னு உசுறு பையன் வந்துச்சுல, இப்ப சிகரெட்டை குடிக்கிறியா, இதை குடிச்சா சாக மாட்டியா? என்ன தம்பி லூசு மாதிரி பேசுற? சிகரெட்டை குடிச்சா எப்படி சாவ? ஏன் சாக மாட்டேன்? சிகரெட்ல தான் பஞ்சு இருக்குல்ல, எப்படி சாவேண்டியா?
அந்த பஞ்சு எதுக்கு மாப்பிள்ள வச்சிருக்காங்க?
நான் கேட்கிறேன், அந்த ஆளை கேட்டதுக்கு சொன்னியா, அந்த பஞ்சு மொதல் எதுக்கே வச்சிருக்காங்கன்னா அந்த ஆளு சொல்றியா, தம்பி நல்ல புகையை மட்டும் இழுத்து போட்டு கெட்ட புகையை போல வெளியே விட்டுருமிட்டியா. பில்ட்ரு, அதனாலே பில்ட்ரு பண்ணி உள்ள விடு தம்பி, பேரு பில்ட்ரு.
உண்மையிலே அந்த பஞ்சு எதுக்கு வச்சிருக்காங்க?
ஆனா உண்மைக்குமே அந்த சிகரெட்ல எதுக்கு பஞ்சு வச்சிருக்காங்க உங்க யாருக்கா தெரியுமா? உண்மைக்குமே சிகரெட்ல எதுக்கு பஞ்சு வச்சிருக்காங்கன்னா, அந்த சிகரெட்டை குடிச்சு குடிச்சு நம்ம செத்து போயிட்டோம்னா அந்த பஞ்சு எடுத்து மூக்குல வைக்கத்தான் அந்த பஞ்சு கோளாறு சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறது.
எதுக்கு?
எனத்துக்கு குடிச்சு குடிச்சு ஒன்னத்துக்கு நான் போயிருது. ஆமா, உண்மைதான். அப்பேற்பட்ட முறையில் சிறப்பாக இந்த நாடகத்திற்கு மிக அருமையான முறையில் இப்படி பத்தி போதும்பா. பொதுமக்கள் பக்தர்கள் அனைவரும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்ற வந்த அலுப்பு தெரியாது, இல்ல இல்ல பூதியா போயிடும். ஆகையால் கிடங்கி வயல் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் என்பதை பெருமிதத்துடன் பாசம் நெஞ்சார் தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை அரும்பாடுபட்டு அமைத்துக் கொடுத்த சிறந்த நாடகத்தின் அமைப்பாளர் என்ற முறையில் நன்மதிப்பினை பெற்று வரக்கூடிய நமது எட்டிச்சேரி மாணவர் சிரிப்பு நடிகராகிய அன்பு சித்தப்பு AS Vijayakumar அவர்கள் இந்த நாடகத்தை மிக மிக அருமையாக அமைத்துள்ளார் என்பதை பெருமிதம் தெரிவித்துக் கொண்டு மற்றும் இங்கு யூடியூப் சேனல் இருக்கும் அன்பு மாப்பிள்ளை அஜய் அவர்கள் மற்றும் சிறப்பான ஒரு யூடியூப் சேனல் அவர்களுக்கு நன்றிகளை நெஞ்சகம் தெரியப்படுத்துகிறோம். நன்றி. மற்றும் இங்கு நாட்டியமாட காத்துக் கொண்டிருக்கும் நடன மங்கை புதுக்கோட்டை கண்டெடுத்த புண்ணியவதி.
ஏ
இது புண்ணியவதியா? இன்னைக்கு நாங்க பண்ணின விதி, வேற வழி இல்லை. வந்திருக்க டான்ஸ் லேசு போட்ட டான்ஸ் கிடையாது.
சரி ஒன்னா
மதுரை சங்கத்திலேயே 1ஆம் நம்பர் அக்கு மார்க்கு லூசு முண்டையை கூட்டி வந்திருக்கோம்.
டே நல்ல முண்டை தான்டா, ஏன்டா போட்டு
நல்லா பேசிக்கிறப்ப திடீர்னு விழுந்து கிடச்சு போடுவா கை கால
எதுல கவட்டில் வாஞ்சிருவாளா?
இயற்கைதா. அப்பேற்பட்ட முறையில் வந்திருக்கும் நடன மங்கை சிறப்பான முறையில் புதுக்கோட்டை கண்டெடுத்த RS Odha Selvi, sorry Radha Selvi.
நீ எங்கே என் நினைவுகள் எங்கே, என் நினைவுகள் அங்கே, நீ எங்கே என் நினைவுகள் அங்கே, நீ எங்கே என் நினைவுகள் அங்கே, நீ ஒரு நாள் வரும் வரையில், நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே என் நினைவுகள் அங்கே. பிறப்பிட நீரோ இருந்தாலும் இருப்பிடம் உனது மனமல்லவா, பிறப்பிட வீரோ இருந்தாலும் இருப்பிடம் உனது மனமல்லவா, ஆயிரம் காலம் ஆன பின்னாலும் வாழும் காதல் உறவல்லவா, நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
சிறகிலே நான் பறந்து வர, என் உயிரே உன்னை தொடர்ந்து வர. சிறகிலே நான் பறந்து வர, என் உயிரே உன்னை தொடர்ந்து வர. நிழலிலே தோன்றும் நிழலோ காதல் என்பது மறைந்து விட. நீ எங்கே என் நினைவுகள் அங்கே, நீ ஒரு நாள் வரும் வரையில் நான் இருப்பேன் நதிக்கரையில். நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
அருமை அருமை.
நன்றி நன்றி நன்றி.
பழைய பாட்டு வந்து ஒரிஜினலாக பாடாதானே அந்த ரசிப்பு தான் வரும்.
இந்த பாடலை இப்போ விஜயராமன் நினைவு நாள் அன்னைக்கு அன்னை பாடினாங்கன்னு நினைக்கிறேன். நான் யூடியூப்ல பார்த்தேன், பிரமாதமான பாடல்.
அம்மா உண்மைக்குமே நல்ல ஒரு ஞானமான பாடல், சிறப்பான அனுபவம் அவருக்கு நன்றிகளை உள்ளவங்களை தெரியப்படுத்துகிறோம். ஆக வளவண்டு பேசினா வாய்க்கு தான் கேடு, வருஷ வருஷம் பல்ல பார்த்தா மொத்த குடும்பத்தையும் கேடு. ஆகையால் ஒரு அளவுக்கு மீறி பப்புனுக்கார மூஞ்சியவே பார்க்க உங்க எல்லாருக்குமே எரிச்ச மசலா இருக்கும்னு தெரியும்.
டேய் மாப்பிள்ள இங்கேறா, இப்ப சிரிக்கிறாங்க, கைத்தட்டுறாங்க, ரசிக்கிறாங்க.
ஆமா
இப்ப இந்த விஷயத்த சொல்றியே, எதை வச்சு நீ சொல்ற?
ஆ
ஏங்க ஒரு 5 நிமிஷம் கேளுங்க. நான் வந்து மேடையில் நடிக்கிறேன்னா யாராவது ஒரு ஆளு ஏய் நேரமாச்சு போயா உள்ள அப்படின்னு வாட்சியை காட்டணும்னு எனக்கு தேவை கிடையாது கிடையாது.
சரித்திரத்துல இல்ல 15 வருஷம்
நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப உங்களை நோட் பண்ணிட்டே தான் இருப்பேன், எல்லாத்தையும் கணிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த சின்ன பயலுக யாராவது தரையை நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்க, என்னை உள்ள அவங்க சொல்றாங்கன்னு அர்த்தம்.
அந்த மாதிரி
இந்த அப்படியே நோண்டுவேன், அப்படியே வா. அப்புறம் இந்த பெரிய ஆளுகள்லாம் நல்லா சம்மணங்கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் குத்துக்கால் போட மண்டே வச்சிருக்கேன், போக மாட்டேன் போல, டே போக மாட்டேன் போல, ஏ பேசிட்டே இருக்கிறானா அப்படின்னு சரி முடிஞ்சுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு கணிப்பு தான். ஏன்னா போன வாரம் ஒரு மேடைக்கு போனப்போ ஒரு ஐயா எந்திரிச்சாரு லாஸ்டா இருந்து, எப்போ ஏப்பா பப்புன்னு நான் என்னங்க ஐயா நல்லா பேசுறப்பா, மேடையில சூப்பரா பேசுற, இப்படி நீ நாடக மேடையில பேசுறத காட்டிலும் மெட்ராஸ்ல போய் டிவியில போய் பேச வேண்டியதானேன்டாரு.
ஆ
1 லட்சம் சம்பளம்.
எனக்கு அப்படியே சந்தோஷம் தாங்கல. ஏப்பு என்ன டிவில எல்லாம் பேச வச்ச அழகு வாக்க நினைக்கிறியே, என் பேச்சுன்னா உனக்கு அவ்வளவு பிடிக்குமான்னு கேட்டேன்.
சரி.
அப்பதான் இந்த பெருசு சொன்னாரு, அப்படிலாம் இல்ல தம்பி, டிவினா அப்பயே அமர்த்தி போட்டு போயிருப்பேன், இங்க முண்டை உள்ள தொலைய மாட்டேன்டாப்புல.
ஆ அவ்வளோ வெறுப்பாக இருந்திருக்காரு.
அப்ப அந்த ஆளுக்கு அவளை வெறுப்புன்னு தெரிஞ்சிச்சு.
நமது ஊரை சேர்ந்த பட்டுக்கோட்டையிலே வசித்துக் கொண்டிருக்கும் அன்பு கருப்பை அவர்கள் என்னை பாராட்டி 100 ரூபாய் அன்பளித்து பெருமை சேர்த்து பாகப்பிரிவினை என்ற படத்திலே ஒரு பாடல் பாட சொல்லியிருக்கார். அன்புள்ளத்துக்கு நன்றி. Thank you.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எல்லாமே இந்த ஞானம் தான் மாமா. ஏன்னா பெரியவங்களுக்கு இப்படி இருக்கு, அதை கூட நான் மன்னிச்சு விட்டுருவேங்க. ஒரு 10 வயசு பையன் எவ்வளோ காணும், மேடைக்கு முன்னாடி அவன் ஒரு வார்த்தை என்னை கேட்டுப்புட்டியா, நல்லா முன்ன உட்காந்துட்டியா.
எவ்வளோ எப்படி நாக்கு புடுங்குறது மாதிரியா?
அண்ணே ஏ பப்புனே, ஏய் பப்புனேண்டியா, என்னடாண்ட நீங்க வர வர எங்க அப்பா மாதிரியே பேசுறேன்.
ஆ ஆ ஆ இங்கே வர்றான் அவன் கிளம்பிட்டானா?
ஏண்டா உங்க அப்பா அப்படித்தான் மேடை மேடைக்கு நல்லா பேசுவாரான்னு கேட்டேன்.
சரி,
அந்த ஆள் இப்படித்தான் தண்ணியை போட்டா மெண்டல் மாதிரியே கத்திக்கிருப்பியாண்டியா.
அப்போ நீனும் மெண்டலாக தேர்ந்துருக்க.
மெண்டலாத்தான் போயிட்டு என்னைக்கு இந்த லூசை சந்திச்சோன்னா நான் மெண்டலாத்தான் போயிட்டேன். அதனால உங்கள் முன்னால் பப்புனா எடுத்துக்கொண்டிருப்போம். மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும்
நேற்று ஒரு நாள் மாறிட்டா இன்னைக்கு மறுபடியும் வந்துட்டாங்க.
வந்துட்டு விட மாட்டான். மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் நல்லூர் விவி முத்துவேல் அவர்கள் சிஷியபிள்ளையுமாகிய அதே மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் சோழன் குருணி என்ற கிராமத்தைச் சேர்ந்த AS Thangaraj ஆகிய பபுன் காமிக் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு, அவன் ஏதேனும் குற்றம் முறை தான் நீங்க தான் மன்னிச்சாகணும்.
உனக்கு வாத்தியாராரு அவன் வீட்டில் படுக்க போட்டு நீ திரியடா.
நல்லூர் விவி முத்துவேல்.
ஐயா,
நான் என்ன பண்ணதுக்கு முத்துவேல்னு கொடுத்தா பரவாயில்ல, முத்துன்னு கொடுத்தா போச்சு, முடிஞ்சு. என்ன பண்ணதுக்கு
ஒரு வயா ஓட்டு மாற்றி மாற்றி போட்டு போயிட்டாங்களா?
என்ன டிரைவர் முத்தா அப்படித்தான் ஓடிடுச்சு. ஐயா நான் போயிட்டு அந்த புண்ணியவதியை அழைக்கேன்று. அதான் மாமா. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை இந்த கீதமே எங்கும் உலாவுமே, நாளை இந்த கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் வீழாதே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீ நீந்தி வா. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியினில் நீ நீந்தி வா. எந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், எந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், கேளாய் பூமரமே. ஓ சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். உள்ளமென்னும் பாடல் என்னும் தேரிலே நாளும் கனவுகள் ராஜபவனிகள் போகின்றதே. உள்ளம் என்னும் ஊரிலே பாடல் என்னும் தேரிலே நாளும் கனவுகள் ராஜபவனிகள் போகின்றதே. இந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே. கேளாய் பூமரமே, சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை இந்த கீதமே எங்கும் உலாவுமே, நாளை இந்த கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம்.
மனத்தோட்டம்.